பிரசாந்த் நல்லா தான் இருக்குது. ரொம்ப யங்ஸ்டர்ஸாக தான் இருக்கார். இன்னும் நிறைய படம் நடிக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
ஆ ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரசாந்த் படம் ரிலீஸ் ஆகுன்னு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி ஹிந்தியில் இந்த படம் பார்த்துட்டோம். பிரசாந்த் ஆக்டிங் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இன்னொரு பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. மியூசிக் தான் சரியில்லை, மற்றபடி பிரசாந்த் ஆக்டிங் சூப்பராக இருக்குது.
ஆ அவங்க ஆனால்
நல்லா தாண்ணா இருக்கு படம். நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பார்க்குறது நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா படம்.
எந்த மாதிரி கதை இது படம்?
கதை ஒரு கண்ணு தெரியாதுண்ணா, ஆனால் நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்குது. பிரசாந்தோட ஆக்டிங் நல்லா இருக்குது. ரீமேக் படம் மாதிரி தெரியல. இத்தனை குப்பை படம் வந்ததில் இது எவ்வளோ பெட்ரு. படம் நல்லா இருக்குது. ரீசெண்டாக பார்க்கலாம்.
படத்தில் யாரோட நடிப்பு
பட் மக்கள் வராங்களா என்னன்னு தெரியல. But okay.
படத்தில் யாரோட நடிப்பு நல்லா இருந்துச்சு?
சிம்ரன் இது நல்லா இருக்குது. சிம்ரனோட ஆக்டிங் நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. யாருமே குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல இது. கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. But okay.
Prashanth நடிப்பு நல்லா இருக்குது. ஒரு வாட்டி பார்க்கலாம் படத்தை.
ஒன் டைம் தான் பார்க்கலாமா?
ஒன் டைம் தான் பார்க்கலாம். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை, நார்மல் தான்.
ஆ, நார்மல் தான்.
படம் சுமாராக தான் சார் இருக்குது.
சுமாராக தான் இருந்துச்சா?
சுமாராக தான் இருக்குது.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையா?
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ஒன்றும்.
பிரசாந்த் இந்த படத்தில் சுந்தரதேச ஆரம்பிச்சு படம் நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார் டேரக்டர்.
அப்படி ஒன்றும் இல்லை, எதிர்பார்த்த ஒன்றும் இல்லை, சுமார் தான்.
அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லையா? படம் ஓடுமாண்ணா இது?
படம் அந்தளவுக்கு பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ. இன்டர்வியூலாம் பா இது ரிவ்யூலாம் பார்த்துட்டு தான் வந்தோம். பட் ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு போகிற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃப் அதுக்கப்புறம் கதை எந்த ஜேர்னலில் போகணுன்னே தெரியல. வேஸ்ட்டு படம்.
ரீமேக் எப்படி பொறுமை இருக்கணும் படம் பார்க்கணும்னா?
படம் கொஞ்சம் பொறுமை இருக்கணுங்க. பொறுமை இருக்கணும். அவ்வளோதான். கதை இப்போ உள்ளதுக்கு இப்போ உள்ளவங்களை வந்து பொறுமையாக இருக்கிறாங்களா சோதிக்கிற மாதிரி இருக்குது.
பொறுமையாக பார்த்தா அந்த படம் நல்லா இருக்குமா?
ஆ, பொறுமையாக பார்த்தா படம் நல்லாயிருக்கும்.